என் செல்ல குழந்தையே, உன்னை அழிப்பதற்கு முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அதை செய்து கொண்டிருப்பது ஒரு பெண். என் தங்கமே, அது யார் என்று நான் உனக்கு காண்பித்து கொடுக்கின்றேன். என் பிள்ளை, நீ சுதாரித்து கொள்ள வேண்டும். இன்று இந்த அப்பா உனக்கு எச்சரிக்கை பதிவினைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். ஆனால் அது உன்னை பயமுறுத்துவதற்காக அல்ல. என் பிள்ளை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காக மட்டும்தான். யாரையும் வாழ்க்கையில் நம்பிவிடக் கூடாது. யார் யார் என்ன செய்கிறார்கள் என்பதை உணராமல் நீயோ எல்லோரிடத்திலும் நல்ல அன்போடு பழகுகின்றாய். உன்னுடைய இந்த அன்பைத்தான் உன்னுடைய பலவீனமாக்கி உனக்கு வேண்டாத வேலைகளை செய்வதற்கு அங்கே ஒரு பெண் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றாள். உன்னிடம் இருந்து பல பலன்களை பெற்றிருக்கின்றாள். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பல நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுதெல்லாம் அதை நடக்க விடாமல் தட்டி விட்டிருக்கின்றார். உன்னோடு இருந்து கொண்டே நடக்கின்ற விஷயங்களை பற்றி எல்லாம் தெரிந்து கொண்டு அதன் பிறகு உனக்கு கெடுதலை நினைத்திருக்கின்றாள். உன் வாழ்க்கை இத்தனை கஷ்டங்கள் பட்டதற்கு இவள்தான் மிக முக்கியமான காரணம். என் தங்கமே, இவள் யாரென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் தங்கமே, முதலில் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். உன்னோடு இருப்பவர்கள் எல்லோருமே நல்லவர்கள் என்று எண்ணி நீ ஏமாந்து போய் நிற்கின்றாய். உன்னுடைய அன்பான குணத்தை அவர்கள் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்வதோடு மட்டுமல்லாமல் நீ கண்ணீர் சிந்துகின்ற நேரத்தில் அந்த கண்ணீரை துடைப்பதற்கூட அங்கு அவர்கள் தயாராக இல்லை. நீ படுகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் இருந்து மீண்டு வரும்பொழுதெல்லாம் மீண்டும் உனக்கு அதே கஷ்டத்தை திருப்பி கொடுக்கத்தான் அவர்கள் தயாராக இருக்கின்றார்களே தவிர உன்னை அதிலிருந்து மீட்டெடுப்பதற்கு நீ படுகின்ற ஒவ்வொரு சூழ்நிலையிலிருந்தும் நீ மீண்டு வரும்போதெல்லாம் மீண்டும் உனக்கு அதே கஷ்டத்தை கொடுக்கத்தான் அவர்கள் தயாராக இருக்கின்றார்களே தவிர உன்னை அதிலிருந்து மீட்டெடுப்பதற்கு அவர்கள் தயாராக இல்லை. என் பிள்ளைக்கு எது சரி எது தவறு என்று சில நேரங்களில் பிரித்தறிய முடியாமல் இருக்கும் பொழுது இன்னொருவரிடம் நீ உதவிகளை கேட்கிறாய். ஆனால் அவர்களோ இதுதான் நமக்கு கிடைத்த வாய்ப்பு என்று உனக்கு தவறான செயல்களை சொல்லிக் கொடுக்கின்றார்கள். இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலை உன் வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்டது உன்னுடைய துரதிர்ஷ்டம்தான். ஆனால் இதிலிருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டு வர முடியும். அதற்கான வழிகளை உனக்கு என்னால் உருவாக்கி கொடுக்க முடியும். அதைத்தான் உன் அப்பா உன்னிடத்தில் இத்தனை நேரமும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். சுற்றி நடப்பது தீய விஷயங்களாக இருந்தாலும் இந்த விஷயங்களிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியும் என்று தான் உன் அப்பா சொல்கின்றேன். என் தங்கமே, யாரால் உன் வாழ்க்கையில் இந்த நிலைக்கு ஆளானது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் நிச்சயமாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் அவர்கள் அங்கே என்ன செய்கிறார்கள் தெரியுமா? இந்த பெண் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்றாள். யார் உனக்கு வேண்டாதவர்களோ, இந்த வாழ்க்கையில் நீ யாரை அதிகமாக வெறுக்கின்றியோ, யாரோடு நீ அதிகமாக பேசவே கூடாது என்று நினைக்கிறையோ அவர்களிடத்தில் சென்று அத்தனை விஷயங்களையும் ஊக்குவித்து வருகின்றனர். அப்படியே அதை அவர்களுக்கு காண்பித்து விடுகின்றாள். இதனால் உன்னுடைய வாழ்க்கை இன்றிருக்கின்ற நிலைமையானது மற்றவர்களுக்கு தெரிகின்ற ஒரு திறந்த வெளியாக இருக்கின்றது. அடுத்தவர்களின் வாழ்க்கையை பற்றி பேசி மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்த நினைப்பது தவறான செயல் அல்லவா? அதைத்தான் இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, எதுவாக இருந்தாலும் சரி, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிற்கும் உன்னுடைய மனது தான் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கின்றது. அதனால் உன்னுடைய மனது எந்த ஒரு செயலுக்கும் முன்வர துணியும் பொழுது அதற்கு நீ நிச்சயமாக எல்லா விதமான சூழ்நிலைகளையும் உருவாக்கி கொடுக்க வேண்டும். என் பிள்ளையே, இன்று இந்த நொடி உன் வாழ்க்கையில் இந்த அப்பா வந்து விட்டதை நீ உணரப் போகின்ற நொடி. நான் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு செய்து கொடுக்க வேண்டியதை எல்லாம் சரியான நேரத்தில் சரியான இடத்தில் செய்து கொடுப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. நல்லது நினைத்தால் நல்லது நடந்தே தீரும், கெட்டது நினைத்தால் கெட்டதும் நடந்தே தீரும் என்பதை எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லா விதமான சூழ்நிலைகளையும் கடந்து நீ வாழ பழகி கொள்ள வேண்டும். இனியும் இந்த வாழ்க்கையில் இப்படியே இருந்து கொண்டிருக்கும் பொழுது உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை உனக்குள் வந்திருக்கின்றது.
என் தங்கமே, இந்த நேரத்திலும் ஒருவர் நமக்கு கஷ்டங்களை கொடுக்கிறார், நம் வாழ்க்கை அழிக்க நினைக்கிறார் என்றால் அது நிச்சயமாக நாம் முழுமையான தெளிவினை பெற்றுத்தானே ஆக வேண்டும். அந்த பெண் யாராக இருக்க முடியும்? என் தங்கமே, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு பெண்தான் உன்னுடைய இல்லத்திற்கு அருகாமையில் இருக்கின்றாள். அவள் உன்னுடைய தந்தையினுடைய உடன் பிறந்த சகோதரியோட குழந்தையாவாள். அப்பா சொல்வதை புரிந்து கொண்டாயா? என் தங்கமே, இதுவரை சொன்ன விஷயங்களில் இருந்து உனக்கு எதுவும் புரியாமல் போயிருக்கலாம். ஆனால் இது போன்ற கஷ்டங்களை ஒருவர் கொடுக்கின்றால், உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை ஒருவர் கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்றால், இப்பொழுது சொன்ன அடையாளத்தை வைத்துக் கொண்டு நிச்சயமாக அவர்களை கண்டுபிடிக்க முடியும். என் தங்கமே, இவர்களை கண்டுபிடித்து இங்கு ஒன்றும் ஆக போவது கிடையாது. அவர்கள் செய்வதை சரியாக செய்துவிட்டு போகட்டும். நீ உன் வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டுமோ அதை சரியாக செய்து கொண்டிரு. இவர்கள் அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுக்கத்தான் எப்பொழுதும் நினைப்பார்கள். தம்முடைய உறவு தானே, இவர்கள் நன்றாக இருக்கட்டுமே என்ற எண்ணம் இல்லாமல் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது, என்ன செய்து கொண்டிருக்கிறாய், நீ விரைவாக முன்னேறி விடுவாயோ என்று எண்ணி மனவேதனையில் வெளியே தள்ளி விடுவார்கள். என் தங்கமே, இனிமேல் அவர்களை பார்த்து நீ பயப்படக்கூடாது. நீ வாழ்கின்ற வாழ்க்கையை பார்த்து, உன்னை பார்த்து அவர்கள்தான் கலங்கி நிற்க வேண்டும். என் தங்கமே, நிச்சயமாக உன்னை நான் அந்த அளவிற்கு சிறப்பான பிள்ளையாக வளர்த்திருக்கின்றேன் என்று நம்புகின்றேன். என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் நீ அடைந்த அத்தனை விதமான கஷ்டங்களையும் சோதனைகளையும் கடந்து ஓரளவிற்கு நல்ல நிலைக்கு வர தொடங்கிவிட்டாய். இது போன்ற மனிதர்கள், இது போன்ற எண்ணங்கள் கொண்ட பெண் உன் வாழ்க்கையில் உன்னை ஒன்றும் செய்துவிட முடியாது. அவர்கள் நினைத்தது எதுவும் உன் வாழ்க்கையில் நடக்கப் போவது கிடையாது. அடுத்தவரின் வாழ்க்கையை கெடுக்க நினைத்ததற்கே அவர்களுக்கு அதற்கான தண்டனை கிடைப்பது உறுதியானது. அதனால் என் பிள்ளை எதை நினைத்தும் வருந்தாதே. குறிப்பாக இது போன்ற உறவுகள் மத்தியில் நீ உள்ளே அழைத்து செல்லும் பொழுது சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று தான் அப்பா சொல்கின்றேன். என் தங்கமே, நீ எந்த அளவிற்கு இவர்களிடத்தில் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைகிறாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும்.
யாருடைய எண்ணங்களும் யாருடைய செயல்களும் இங்கே ஒன்றும் செய்துவிடப் போவது கிடையாது. அதே நேரத்தில் என் பிள்ளை, உன்னுடைய எண்ணங்களும் தெளிவாக இருக்க வேண்டும். நீ இப்படியா அப்படியா என்று மனதை அலைய விட்டால் அது அப்படியே சென்றுவிடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய நம்பிக்கை தான் உன்னை காப்பாற்றும். நீ எந்த அளவிற்கு நம்பிக்கை வைக்கின்றாயோ அதுதான் உன்னை காப்பாற்றும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இனிமேலாவது இதை பற்றி எல்லாம் தேவையற்ற சிந்தனைகளை விட்டுவிட்டு இனி உன்னுடைய வாழ்க்கையை பற்றி சிந்தித்து கொண்டிரு. யாராலும் உன்னை ஒன்றும் செய்துவிட முடியாது. இந்த பெண் உனக்கு செய்கின்ற செயல்களுக்கு தண்டனையை நிச்சயமாக அனுபவிக்கத்தான் போகின்றார் என்பதை புரிந்து கொள். என் பிள்ளையே, செய்வினை செய்கின்றவர்கள், இது போன்ற அடுத்தவர் வாழ்க்கையை கெடுக்கின்றவர்கள், இவர்களை எல்லாம் கணக்கில் கொள்ளாமல் உன்னுடைய வேலையை சரியாக செய்து வா. உனக்கு வெற்றியை பரிசாக கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என் செல்ல குழந்தைக்கு இந்த அப்பாவின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். நல்லதே நடக்கும்.